ச்சே, தூக்கமே வர மாட்டேங்குது. அம்மா அம்மா
என்ன டாலிஸ்,
அம்மா, தூக்கமே வர மாட்டேங்குது. நீங்க கதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு ஒரு கதை சொல்லுங்களேன்.
என்ன டாலிஸ் கதை வேணும் உனக்கு?
அம்மா, எனக்கு ஒரு ஹாரர் கதை சொல்லுங்கம்மா. ஆ இல்ல இல்ல, எனக்கு ஹாரர் த்ரில்லர் சஸ்பென்ஸ் கதை சொல்லுங்கம்மா.
ஹாரர் கதைன்னா ஒரு பேய் கதை இருக்குது, உனக்கு சொல்லவா?
ம்
நான் இப்போ சொல்ல போற கதையில ஹாரர், சஸ்பென்ஸ், த்ரில்லர் எல்லாருக்கும் சொல்லவா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அம்மா, பேய் இருக்கா இல்லையாம்மா?
என்ன டாலிஸ் அப்படி கேட்ட? பேய் நிஜமாலுமே இருக்குது, அத பத்தி சொல்லவா?
ம்
பேய் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்ல உயரமா, கருப்பா, பெரிய தலைமுடி, கரு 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 கருன்னு கீழே வரைக்கும் இருக்கும். அது கை நகலாம் இவ்வளோ இவ்வளோ பெருசா இருக்கும். பல்லெல்லாம் அப்படியே நீட்டிக்கிட்டு இருக்கும். பார்க்கவே பயங்கர.
ஐயோ போதும்மா, வேணாம்மா, ரொம்ப பயங்கரமா இருக்கு.
நீ பயந்துட்டியா? பேய் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீ பேய் கதை கேட்டல, அதனால அப்படி சொன்ன. யாரு இது கதவு தட்டுறது? டாலிஸ் போய் பாரு.
ஐயோ நான் போக மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இதுக்குதான் நான் உனக்கு பேய் கதையெல்லாம் சொல்றது இல்ல. ஒழுங்கா போய் பாரு போ.
அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், ஆனா என்ன போய் கதவு மட்டும் திறக்க சொல்லாதீங்க ப்ளீஸ்மா. நீங்க இந்த ஒரு வாட்டி மட்டும் போய் பாருங்கம்மா.
ஹம், உனக்கு பேய் கதை சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? சரியான பயந்தாங்கோலி. டாலி,
அம்மா, கதவு திறக்கிறதுக்கு ஏம்மா இவ்வளவு நேரம்? ஆமா, நீங்க எதுக்கு பயந்து நிக்கிறீங்க? என்னாச்சு
ஏய் நீ இங்கன்னா அப்போ அங்க?
என்னாச்சுமா? ஏன் அங்க எங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
டேய், இவ்வளவு நேரம் நீ என் கூட பெட்ரூம்ல தானே படுத்துட்டு இருந்த. நான் கூட உனக்கு பேய் கதை சொல்லிட்டு இருந்தேனே.
அம்மா என்னாச்சுமா? யார் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
டேய் நீ இங்க, அப்போ அங்க?
அம்மா என்னம்மா வாசலே பாக்குறீங்க? யார் வந்தது? என்னாச்சு சொல்லுங்க.
ஏய் இவ்வளவு நேரம் நீ வாசல்ல தானே நின்னுட்டு இருந்த, இப்ப எப்படி உள்ள இருந்து வந்த?
அம்மா, நான் தண்ணி குடிக்க போயிருந்தேம்மா.
அப்போ இவ்வளவு நேரம் என் கூட பேசுனது யாரு?
அம்மா
ஏய் நீ எப்படி இங்க வந்த?
என்னாச்சுமா? நான் செருப்பு கழட்டிட்டு வரேன்.
அப்ப இங்க, அப்ப அங்க, அப்ப இங்க இல்ல, இங்க இல்ல, பெட்ல படுத்திருக்கானா? ஐயோ என் பையன் எங்க போனான்னு தெரியலையே.